அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Municipal Administration and Water Supply Department மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நேர்முக தேர்வுக்கு யாருக்கெல்லாம் அவங்க அழைப்பாணை கொடுத்துருக்காங்களோ அவங்க நம்ம கமெண்ட்ல கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த PSTM சம்பந்தமாக நிறைய கேள்விகளை அவங்க கேட்டிருக்காங்க. நம்ம இந்த PSTM சம்மந்தமாக நம்ம தான் அதிகமான வீடியோ போட்டிருக்கோம். நம்ம நம்ம அப்லோட் பண்ண ஒவ்வொரு ஜிஓவும் நம்ம வந்து அந்த எப்பெல்லாம் அந்த ஜிஓ வெளியிட்டாங்களோ அந்த டயத்துல இருந்து இப்போ வரைக்கும் லேட்டஸ்ட்டாக என்ன ஜிஓ விட்டுருக்காங்களோ நம்ம எல்லா வீடியோவும் போட்டிருக்கோம். ஸோ அந்த PSTM சம்மந்தமான ஜிஓ வேணும் வேணும்னா இந்த வீடியோ கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதில் PSTM பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ இருக்கும். ஸோ இத்தகையில பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்முடைய ரீசெண்டாக பார்க்கக்கூடிய பொதுவாக PSTM வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா நம்மளுடைய பிஎஸ்டிஎம்ல மொத்தம் ஒரு மூணு விதமான இது டைப் இருக்குது. டென்த்து ஒன்றாவதுலேருந்து பத்தாவது, பத்தாவதுலேருந்து பன்னெண்டாவது, அப்புறம் பன்னெண்டாவதுலேருந்து யூஜி அல்லது பி யூஜிலேருந்து பிஜி அல்லது டென்த்துலேருந்து டிப்ளமோ அல்லது டுவெல்த்து டிப்ளமோ, இந்த மாதிரி இருக்குது. இதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான என்ன கல்வி தகுதியோ நம்ம அது வரைக்கும் தமிழில் படிச்சிருக்கணும். அப்போ ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல் கல்வி தகுதி டிப்ளமோவாக இருந்தால் ஒன்றாவதுலேருந்து பத்தாவது, பத்தாவது டிப்ளமோ அல்லது ஒன்று to tenth, tenth to plus two, plus டூலேருந்து டிப்ளமோ படிச்சிருக்கணும், தமிழில் படிச்சிருக்கணும். அதுவே பிஇயாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவதுலேருந்து ஒன்றாவதுலேருந்து பத்தாவது, பத்தாவதுலேருந்து பன்னெண்டாவது, பன்னெண்டாவதுலேருந்து பிஇ தமிழில், அல்லது ஒன்றாவதுலேருந்து பத்தாவது, பத்தாவதுலேருந்து டிப்ளமோ, டிப்ளமோலேருந்து பிஇ படிச்சிருக்கணும். இப்போ என்ன அப்படின்னா இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஏஇல என்ன இந்த இது இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான் போட்டிருப்பாங்க. இப்போ நான் நான் சொன்னது தான் இவங்க அதை ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வித்தகுதி வந்து பத்தாவது, பன்னெண்டாவது, டிகிரி இந்த மூணுமே தமிழில் படிச்சிருக்கணும். அது பிஜியாக இருந்தால் பிஜி, யூஜியாக இருந்தால் யூஜி. அப்போ ஒரு tenth twelfth plus two, tenth twelfth plus டூனா டிப்ளமோ, அப்புறம் ப்ளஸ் த்ரீ பிஇ அல்லது tenth plus two plus three ஏதாவது ஒரு டிகிரி தமிழில். இதெல்லாம் வந்து நார்மலாக உள்ளது. ஆனால் இப்போ ரீசெண்டாக வெளியான ஒரு தீர்ப்பில் என்ன என்ன போட்டாங்க அப்படின்னா இப்போ ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரும், பத்தாவதுலேருந்து பன்னெண்டாவதும் தமிழ்லேயே படிக்கிறாரு. அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, டுவெல்த்து மார்க்கை வச்சு டிப்ளமோ போறாரு. டிப்ளமோ அவர் படிக்கும்போது தமிழ்ல இல்லை, இங்கிலீஷ் தான் இருக்கு, படிக்கிறாரு. அப்புறம் டிப்ளமோ உள்ள மார்க்கை வச்சு அவர் தமிழ்ல பிஇ படிக்கிறாரு. இப்போ என்ன அப்படின்னா, டென்த்து டுவெல்த்து தமிழ்ல இருக்கு, டிப்ளமோ வந்து இங்கிலீஷ்ல இருக்கு, பிஇ வந்து தமிழ்ல இருக்கு. அப்போ இவர் என்ன பண்றாரு, ஏ எக்ஸாம் போய் அதில் வந்து ரிஜெக்ட் பண்றாங்க. அப்போ வழக்கு போடுறாரு. வழக்கு போட்டு என்ன ஆகுது அப்படின்னா, அது ஜியோவில் என்ன போட்டிருக்கு, டென்த்து டுவெல்த்து டிகிரி தானே இருக்கு. அப்போ டென்த்து டுவெல்த்து தமிழில் இருக்குல்ல, அப்போ diploma diploma tenth twelfth degree, இவர் டென்த்தும் தமிழ், டுவெல்த்தும் தமிழ், டிகிரியும் தமிழ். ஸோ இவருக்கு வழங்கலாம் அப்படின்னு அவருக்கு PSTM வழங்கலாம்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆனால் அதை டிஎன்பிஎஸ்சி வந்து ஃபாலோ பண்ணாங்களா இல்லை அவங்க அதை அப்பீல் பண்ணாங்களான்னு தெரியல. அப்போ ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வித்தகுதி பத்தாவதா இருந்தா பத்தாவது, டிப்ளமோவா இருந்தா டிப்ளமோ, டிகிரியா இருந்தா டிகிரி, இந்த மூணுமே தமிழ்ல இருக்கணும். ஆனா அவர் கேஸ் எப்படின்னா, பத்தாவதும் தமிழ், பன்னெண்டாவதும் தமிழ், வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வி டிகிரி, டிகிரியும் டிகிரியும் அவர் படித்தது தமிழ், இடையில வந்து டிப்ளமோ தான். அப்ப பொதுவா PSTM வந்து அவருக்கு இல்லைன்னு சொல்லி அப்புறம் வழக்கு போட்டு டென்த்து டுவெல்த்து டிகிரி தமிழ்ல இருக்கு, அதனால டிப்ளமோ என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கன்சிடர் பண்ணாம அவர் PSTM வழங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஏன் அப்படின்னா, அந்த அந்த ஜியோவிலே போட்டிருக்கு. என்ன போட்டிருக்குன்னா இந்த மாதிரி தான் போட்டிருக்கு. இப்போ பாக்குறீங்க இல்லையா, இப்போ இந்த டென்த்து டுவெல்த்து டிப்ளமோ டிகிரியாக இருந்தால் டென்த்து டுவெல்த்து டிகிரி, டிகிரியாக இருந்துச்சுன்னா டென்த்து டுவெல்த்து டிகிரி, இது மூணும் தமிழில் இருக்கணும். அவருக்கு தமிழில் மூணுமே இருக்குது. இதுதான் வந்து ரீசன். அப்போ இந்த PSTM சம்மந்தமாக நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம்மே இல்லை. பல பேர் படிக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க காலேஜில் PSTM கொடுத்துட்டாங்க அப்படின்னு நாங்கள் அப்ளை பண்ணிட்டோம், அதை கொண்டு போகலாமா, அதை கொண்டு நீங்கள் போனீங்கன்னா அவங்கள அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. டோட்டு வந்து ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, எந்த டிப்ளமோ காலேஜும் PSTM தரக்கூடாது. PSTM உள்ள கல்லூரிகளில் யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் PSTM வழங்கணும் அப்படின்னு டோட் வந்து ஆர்டர் போட்டிருக்கு. ஃபர்ஸ்ட். செகண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் பிஎஸ்டிஎம்லேருந்து அப்ளை பண்ணும்போது ஏதோ ஒன்று பிஎஸ்டிஎம்னா ஆமுத்துன்ட்டு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களை அந்த டைப்பில் கூப்பிட்டுருப்பாங்க. ஆனால் நீங்கள் சிவி போகும்போது ப்ராப்பரான ப்ராப்பரான PSTM ஃபார்ம் இல்லை அப்படின்னா உங்களை அவங்க வெளியே அனுப்பிச்சுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே வெளியிட்ட ஒரு இதுதான். ஸோ எக்ஸ்பெ ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் என்னென்ன பகுதிகளில் என்ன இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலில் வந்து அவங்க ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ விருப்ப அதாவது PSTM அப்படின்னா சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க வழங்கின PSTM தான் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுமே தவிர, நீங்களாக ஒரு PSTM கொடுத்தீங்கன்னா அது வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ ரியாலிட்டி என்ன அப்படின்னா, பிஎஸ்டிஎம்ங்கிறது நம்மளுடைய நான் சொன்ன மாதிரி இந்த ஒன்று to tenth, tenth to twelfth இந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் PSTM அப்ளை பண்ணால் அது வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாங்க. இதுதான் வந்து இது. ஸோ அதனால வந்து PSTM என்னென்னு தெரியாமல் நீங்கள் வந்து நான் என் காலேஜில் வாங்கினேன் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு யூஸும் இருக்காது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த PSTM வாங்கக்கூடிய ஃபார்ம். ஸோ விருப்பப்படுறவங்க அதை நீங்கள் டேரக்டாக படிக்கங்க. ஏற்கனவே நீங்கள் PSTM வச்சுருந்தா விட்டுருங்க, புதுசாக ஒன்றும் அவசியம் இல்லை. ஸோ இது வந்து நம்ம ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும், பத்தாவதுல ப பன்னெண்டாவது வரைக்கும், அப்புறம் டிகிரினா டிகிரி, பிஜினா பிஜி, பிஜினா யூஜி அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் நம்ம தனித்தனியாக நான் PSTM வாங்கணும். வாங்கி அப்ளை பண்ணுங்க. ஸோ எக்காரணம் கொண்டு இப்போ இப்போ டவுட்டு, PSTM இல்லாத வேக்கண்ட் என்ன செய்வாங்க? PSTM இல்லாத வேக்கண்ட்டை PSTM வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகலை அப்படின்னா அந்த வேக்கண்ட்டை அதே பிரிவில் உள்ள PSTM இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அதை கொண்டு ஃபில்லப் பண்ணுவாங்க. இப்போ உமன் பிஎஸ்டிஎம்னா அந்த உமன் பிஎஸ்டிஎம்ல ஆள் இல்லை அப்படின்னா அதை உமனில் ஃபில்லப் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஸோ அதுக்காண்டி இந்த வேக்கண்ட் அப்படியே வந்து இது மாறாது. ஸோ பிஎஸ்டிஎம்ல உள்ள வேக்கன்சி வேக்கன்சி இருக்குது, ஆனால் ஆள் இல்லை அப்படின்னா அந்த வேக்கண்ட் வந்து அது ஒரு நார்மல் பிரிவுக்கு போகும். இதுதான் வந்து அதனுடைய ரியாலிட்டி, ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாருமே கமெண்ட்ல அதிகமாக தான் கேட்டிருக்கேன், யாருக்கு போகும் யாருக்கு போகும்னு. ஸோ இப்படி தான் மாறும். Thank you.